ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொன்னியின் செல்வன் பாகம் 2. இது என்ன கதை தெரியுமா? ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறோம் கேளுங்க. விக்ரமுடைய காதலி ஐஸ்வர்யா ராய். ஆனால் ஐஸ்வர்யா ராயுடைய கணவன் சரத்குமார். அதே போல் பிரகாஷ் ராஜுடைய காதலி யாருன்னா ஐஸ்வர்யா ராயுடைய அம்மா. ஆனால் ஐஸ்வர்யா ராயுடைய அப்பா யாருன்னா நாசர். புரியலையா?
நல்லா சொல்றேன், ஃபுல்லா கேட்டுக்க.
ஓகே.
லதாவுக்கும் ஆனந்துக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான்.
இது லதாவோட புருஷன் ராஜேஷ்க்கு தெரியாது.
ராஜேஷ்.
ஆனா ராஜேஷ்க்கு வசந்திக்கு சின்ன கனெக்ஷன் இருக்கு.
இது வேறயா?
வசந்தி யாருன்னா ஆனந்தோட காதலி.
இது வேற.
நடராஜ் அவளை ஒன் சைடு ஆல் லவ் பண்றான்.
ஒன் சைடா விடுறானா?
ஆனா ஆனந்த் ரேவதியை வச்சிட்டு இருக்கிறது வசந்திக்கு தெரியாது.
வச்சுக்கிட்டு இருக்கானா?
விளங்குச்சா?
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா, யாரு யாரு கூட இருக்காங்கன்னு தெரியலையேடா.
இந்த மாதிரியான கேடுகெட்ட கதைகள் கொண்ட படங்களெல்லாம் தமிழர்கள் புறக்கணிக்கணும், குடும்பத்தோடு போய் பார்க்கறத தவிர்க்கணும். இப்போ நம்ம பொன்னியின் செல்வன் படம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறதில்ல. அந்த படத்தின் மூலமாக நீங்கள் ஒரு உளவியல் பாடத்தை கற்றுக்க போகிறீங்க. அது என்னதுன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமிங். இந்த பிண்டாரிகளுக்கு தேவையான பதிவுகளை நம்ம ஆழ்மனதில் திணிக்கிறது இதுதான். இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்கிறோம் பாருங்கள். மயில்சாமி, வடிவேலு, செந்தில். இப்போ இந்த 3 பேர்களை சொன்னோம்ல, இதை கேட்ட பெரும்பாலானோர் என்ன நினச்சிருப்பீங்க? நகைச்சுவை நடிகர்களான மயில்சாமி, வடிவேலு, செந்தில் இவங்கள தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் நாங்கள் குறிப்பிட்டது இந்த 3 பேரை இல்லை, நம்மளுடைய முருகனை தான் குறிப்பிட்டோம். முருகனுடைய 3 பேர் தான் இது. இப்போ புரியுதா? நம்ம இங்கே முருகனை தான் சொன்னோம். ஆனால் இந்த பேர்கள்லாம் கேட்டால் உங்களுக்கு தமிழ் காமெடியன்ஸ் தான் உங்களுக்கு ஞாபகம் வருது. நம்ம முருகனை இழிவுபடுத்துறதுக்காகவே முருகனின் பெயர் உள்ள தமிழ் நகைச்சுவை நடிகர்களை தேர்ந்தெடுப்பாங்க. இல்லைன்னா ஆளை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் முருகனுடைய பேராக மாற்றிடுவாங்க. இந்த காலத்தில் வடிவேலு, செந்தில் அப்படின்ற பெயர்கள்லாம் வைக்காததுக்கு காரணமும் அது நகைச்சுவை நடிகர்களுடைய பேராயிருச்சு. அதனாலேயே பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரியான பெயர்களை தன் பிள்ளைகளுக்கு வைக்கவே தயங்குறாங்க. இன்னும் சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்களேன். லவ் டுடே இந்த படம் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? லவ் டுடேன்றது இப்போ வந்த படத்தை சொல்ல, 1997லேயே லவ் டுடேன்னு ஒரு படம் வந்துருச்சு. அந்த படத்தில் என்ன கதை? கதாநாயகன் ஊதாரித்தனமாக காதலிச்சிட்டு இருப்பார். கடைசியில் அவருடைய தந்தையின் மரணத்துக்கே அவரால் போக முடியாமல் போயிடும், அவர் பொண்ணு பின்னாடி போனதுனால. இந்த சம்பவத்தால் அவர் திருந்திட்டு பொறுப்பாக வேலை தேட ஆரம்பிப்பார். இப்படி தான் அந்த கதை இருக்கும். ஆனால் இப்போ உள்ள லவ் டுடே படம் என்ன கதை? ஒருத்தரை காதலிக்கும் போதே பெஸ்டி கூடயும் பேசுகிறது, எக்ஸ் லவர் கூட பேசுகிறது, அது எல்லாமே தப்பே இல்லை, சந்தேகப்படக்கூடாதுன்னு கிளைமேக்ஸில் சொல்கிறது.
காதல் வேணும் வேணும்னு தேடி போறப்ப கிடைக்காது. காதலே வேண்டான்னு கழுத்து தட்டின உடனே அது நம்ம தோளை தட்டி கூப்பிட்டோம். லவ்னா என்னன்னே தெரியாம செத்து போறதை விட என்னன்னு தெரிஞ்சு தோத்து போறது எவ்வளவோ மேல்.
Good bye.
அச்சாம்பார் ஒரு எக்ஸே அச்சாம்பார். டேய் போன விட.
இந்த ரெண்டு படங்களுமே மக்கள் மனதில் தீய கருத்துக்களை விதைக்கிறதுக்கான படங்கள் தான். பழைய லவ் டுடே கதையை பார்த்தீங்கன்னா 1997 காலகட்டங்களில் மக்களை கெடுக்கிறதுக்கு இந்த கதையே போதுமானது. இந்த புது லவ் டுடே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் மக்களை எவ்வளோக்கு எவ்வளோ கெடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா பழைய லவ் டுடே கதையை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் லவ் டுடேனாலே பழைய படம் யாருக்குமே ஞாபகம் வராது, இந்த புது படம் தான் ஞாபகம் வரும். பார்த்தீங்களா? இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமிங். மக்களின் மனநிலையை மாற்றி அமைக்கிறதே இந்த பிண்டாரிகள் தான். படங்களின் மூலமாக தான் மாற்றி அமைக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூகுளில் வெறும் லவ் டுடேன்னு போட்டிங்கன்னா பழைய படம் வராது. கடைசியில் ஹீரோ நல்லவனா ஒழுக்கமானவனா மாறுவாங்கல்ல, அந்த படம் கிளைமேக்ஸ் வராது. அதுக்கு பதிலாக இந்த கீழ்த்தனமான படம் தான் வரும். இதே டெக்னிக் தான் இந்த பொன்னியின் செல்வன்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பொன்னியின் செல்வன் படம் வர்றதுக்கு முன்னாடிலாம் சேர சோழ பாண்டியர்கள்னா பிரம்மாண்டம் அப்படின்னு மக்கள் நினச்சாங்க. ஆனால் இந்த படத்தில் நம்ம தமிழ் மன்னர்கள்லாம் ஒரு கீழ்த்தனமானவங்களா காமிச்சிட்டாங்க. இந்தியாவில் மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கவங்களாம் பார்ப்பாங்கல்ல, அவங்களாம் இதை உண்மை நினச்சிப்பாங்க. ஓ, தமிழ் மன்னர்கள் இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதுக்காகவே இந்த படம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நந்தினின்ற ஒரு வில்லி கதாபாத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த நந்தினி கதாபாத்திரத்தை அவ்வளோ கீழ்த்தனமாக வில்லித்தனமாக காமிச்சிருப்பாங்க. அதை ஏன் பண்ணாங்கன்னா, இனிமேல் நந்தினின்னு சொன்னாலே மக்களுக்கு ஐஸ்வர்யா ராய் தான் ஞாபகம் வரணும். நந்தினி என்றாலே ஒரு வில்லத்தனமாக தான் மனசில் பதியணும். அதுக்காக தான். அது ஏன்னா நந்தினின்றது வேற ஒன்றும் இல்லை, நந்தி இருக்குல்ல, சிவனுடைய நந்தி, அதனுடைய பெண் வடிவம் தான் நந்தினி. நம்ம ஐந்தாம் தமிழர் சங்கம் லோகோ இருக்குல்ல, இந்த லோகோ பேர் தான் நந்தினி லோகோ. இந்த பிண்டாரிகளுடைய காமதேனு வேற, நந்தினி வேற. இந்த நந்தினி உருவம் முதலாம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த சிவனை குறிக்கும். இந்த மயில் தோகை இரண்டாம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த முருகனை குறிக்கும். இந்த இறக்கை மூன்றாம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்த திருமாலை குறிக்கும். இந்த நந்தினி சிம்பாலிசம் தமிழ் சங்கங்களை குறிக்கும். நம் தமிழ் மன்னர்கள்லாம் தமிழ் சங்கத்தை போற்றி பாதுகாத்தவங்க. அதை தான் இந்த பொன்னியின் செல்வன் படத்துலையும் திரிச்சு காமிச்சிருப்பாங்க. எப்படின்னா தமிழ் சங்கமான நந்தினியை ஒரு கொச்சையான கீழ்த்தனமான பெண்ணாக காமிச்சிருப்பாங்க. அந்த பெண் பின்னாடி அனைத்து மன்னர்களும் போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதனால நந்தினின்றதெல்லாம் கற்பனை கதாபாத்திரம் இல்லை, திட்டமிட்டு தமிழர்களை அசிங்கப்படுத்துறதுக்காகவே பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட கதாபாத்திரம் தான் இது. இந்த படத்தில் இப்போ நந்தினியை வில்லத்தனமாக காமிச்சிருக்காங்கல்ல, அதனால் என்ன ஆகும்னா சாமானிய பொதுமக்களுக்கு நந்தினின்ற பேர் கேட்டாலே எதிர்மறையாக தான் தெரியும். ஏன்னா அவங்க ஆழ் மனசில் நந்தினி என்றாலே ஒரு கெட்டது அப்படின்னு இந்த பொன்னியின் செல்வன் படம் மூலமாக பதிக்க பார்க்குறாங்க. இதுதான் சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமிங். இப்போ நீங்கள் இந்த ஒரு டெக்னிக்கை கற்றுக்கிட்டீங்க. இனிமேல் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது அந்த படத்தின் மூலமாக நம்ம மனசில் எதை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்றத ஆராய்ந்து பாருங்கள். தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான அனைத்து டைரக்டர்களுமே இந்த பிண்டாரிகளுடைய ஆட்கள் தான். அது ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த மணிரத்னம், அதுக்கப்புறம் சங்கர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமணர்களை உயர்வாக காமிப்பாங்க. வெற்றிமாறன், பாரஞ்சித் இவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, தமிழர்களுக்குள்ளேயே சண்டை இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. கேட்டால் அந்த காலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த காலத்து ஸ்டோரியை எடுத்து வைப்பாங்க. இவங்கெல்லாம் என்னைக்குனாச்சும் வடுகர்களும் இந்த பிராமணர்களும் நம்மளை அடிமைப்படுத்தினாங்கல்ல, அதை எங்கனாச்சும் பதிவு பண்ணியிருக்காங்களா? விஜயநகர கொடுங்கோல் அரசை பற்றி இவங்க எங்கனாச்சும் பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மோகன்ஜி மாதிரி ஆட்கள் அவங்களுமே இந்த வெற்றிமாறன், பாரஞ்சித் மாதிரி தான் செய்வாங்க. என்ன ஒரு வித்தியாசம்னா, வெற்றிமாறன், பாரஞ்சித்லாம் தமிழர்களை மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரித்து கீழ் ஜாதிக்கு சப்போர்ட்டாக படம் எடுத்திருப்பாங்க. இந்த மோகன்ஜி அவர்கள் தமிழர்களை மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரித்து நான் மேல் ஜாதிக்கு சப்போர்ட் ஆனவன் அப்படின்ற மாதிரி படம் எடுப்பார். அப்புறம் இந்த லோகேஷ் கனகராஜ், நெல்சன், அட்லி இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பிண்டாரிகளுடைய எதிர்கால திட்டம், அவங்களுடைய சிம்பாலிசம்ஸ், அவங்களுடைய வரலாறு இதெல்லாம் மையமாக வச்சு படம் எடுப்பாங்க. மொத்தத்தில் தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான டேரக்டர்ஸ் எல்லாருமே இப்படி தான் பண்ணுறாங்க. இது சத்திய யுகம், உண்மைகள் வெளிவரும் காலம். இப்போ நம்ம சொன்னோம்ல இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் ப்ரோக்ராமிங், இதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? விழிப்புணர்வு. இப்போ உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் நீங்கள் இந்த விழிப்புணர்வோட படங்கள் பார்க்கும்போது அது உங்களுடைய ஆழ் மனதில் அவ்வளோ சீக்கிரம் பதியாது. அப்போ இதை பற்றி தெரிஞ்சாலே நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம். அதனால உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த விஷயத்தை பகிருங்க. அவங்கக்கிட்டையுமே இதை பற்றிலாம் பேசுங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் கிளைமேக்ஸை மாற்றிருக்காங்க. கல்கி நாவலில் வேற, இந்த படத்தில் வேற கிளைமேக்ஸ். அதுக்கு பலரும் பொங்கிட்டு இருக்காங்க. முதல்ல கல்கி நாவலே கற்பனை தான், இந்த படமுமே ஒரு கற்பனை தான். இதில் எந்த கிளைமேக்ஸ் வச்சா என்ன? படமே தமிழர்களை இழிவுபடுத்துறதுக்காக மட்டுமே தான் எடுத்தது. இதுக்கு இந்த கமலம் ஒரு பதில் சொல்லியிருக்கு, அதை கேளுங்களேன்.
மக்கள் இதை பெரிதாக ஆதரிக்கிறார்கள் என்பதை செய்திகள் மூலம் அறிகிறேன். மெத்த மகிழ்ச்சியை எனக்கு அது அளிக்கிறது. தமிழரின் பெருமையும் போற்றும் ஒரு இத்தகைய படத்தை எடுக்க வேண்டும் என்பதற்கே ஒரு தனி துணிச்சல் வேண்டும். அந்த கடைசி டைட்டில் ஓடுறதை பார்த்தேன். எத்தனை ஆயிரம் பேர் இதற்காக பாடுபட்டிருக்கிறார்கள். அதில் அதை பார்க்கும்போது தான் முழு இந்தியாவும் நம் கண் முன்னே வந்து நிற்கிறது.
இந்த படம் தமிழருடைய பெருமையை போட்டு தான் மக்கள் எல்லாரும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. என்ன திமிரு இருந்தால் தமிழ்நாட்டிலேயே வந்து தமிழர்களையே கீழ்த்தனமாக காட்டி ஒரு படத்தை எடுத்து அதுவே தமிழர்களுக்கு பெருமையானதுன்னு இந்த கமலம் சொல்கிறான். இதெல்லாம் இப்படியே போயிட்டுருக்குன்னு நினைக்காதீங்க மிஸ்டர் மலஹாசன். இது சத்திய யுகம். கூடிய விரைவில் தமிழர்கள் நாங்கள் படம் எடுக்க ஆரம்பிப்போம். அப்போ உங்களுடைய வரலாறை படமாக எடுப்போம். இந்த பிண்டாரிகள் ஆரிய திராவிடத்தின் வரலாற்றை படமாக எடுப்போம். உங்களை மாதிரி கற்பனை கதையெல்லாம் கலக்க மாட்டோம். உங்களுடைய உண்மையான வரலாறையே படமாக எடுப்போம். ஏன்னா உங்களுடைய உண்மையான வரலாறே அவ்வளோ கீழ்த்தனமாக இருக்கும். இந்த ஆரிய திராவிடத்துடைய வரலாறுலாம் படமாக எடுத்தால் எப்படி தெரியுமா இருக்கும்?
பாஸ் கிடைச்சிருச்சு.
குரா, இது எங்க ஆயா மாதிரி இல்லையாடா?
அது உங்க ஆயா இல்ல பாஸ், என் ஆயா.
அப்ப உங்க ஆயா ஐட்டம் தானே?
அப்படிதான் தெரியுது. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே தாத்தாவா?
போடா.
என்ன கமலம், படம் எடுத்துடலாமா? மீண்டும் அடுத்த வீடியோத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருங்க இருங்க. தமிழ் சங்கத்தை குறிக்கும் நந்தினி லோகோவை இந்த பிராமணர்கள் கொச்சைப்படுத்தினதை பார்த்தோம். இவர்களை போலவே ஒரு பன்றி ஒன்று கொச்சைப்படுத்திருக்கு. அதை இப்போ கொஞ்சம் கவனிச்சிடலாம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஒரு ஜோக்கர் பண்ணி என்ன சொல்லுதுன்னா, நம்ம நந்தினி லோகோ ஹிந்து நியூஸ் பேப்பரில் இருக்கிறதாம். அந்த லோகோவை காப்பி அடித்து தான் நம்ம வச்சோமா.
இவனுங்க ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்துறானுங்க. அந்த சங்கத்துடைய லோகோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து நியூஸ் பேப்பர்ல இருக்க அதே லோகோ தான். இப்போ நம்ம வைக்கிற கேள்வி என்னன்னா, உனக்கும் ஹிந்துவுக்கும் என்ன சம்பந்தம்? யூதனின் கையால் தானே நீ, யூதனின் கையால் தானே நீ, யூதனின் கையால் தானே நீ.
பா, என்ன அறிவு இல்லை!
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இவனுங்க ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்துறானுங்க. அந்த சங்கத்துடைய லோகோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து நியூஸ் பேப்பர்ல இருக்க அதே லோகோ தான். யூதனின் கையால் தானே நீ.
ஹிந்து நியூஸ் பேப்பரில் சங்கு இருக்குங்க. இனிமேல் யாரும் வீட்டில் சங்கு வச்சுக்காதீங்க. ஏன்னா சங்கு பிராமண லோகோலேயே இருக்குது. அதை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் பிராமண அடிமையாயிருவீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், யானை இருக்குது. போச்சு போங்க. இனிமே யானையுமே பிராமணனுக்கு தான் சொந்தம். நம்மளுடைய ஓலைச்சுவடிகள்லாம் பிராமணங்கிட்ட இருக்குது. அதுக்குன்னு அந்த ஓலைச்சுவடி அவனுக்கு சொந்தமாயிருமா? எவ்வளோ அறிவாளியில் பா. அப்புறம் இந்த யானைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்னொன்று ஞாபகம் வருது. தமிழ் சிந்தனையாளர் பேரவை லோகோவில் ஆப்பிரிக்கா யானை இருக்கான். ஆப்பிரிக்கா யானை பாலைவனத்தில் இருக்குமா. அது பாலைவனத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான சிம்பாலிசமா பாண்டியனையாவை மாற்ற சொல்லியிருக்கான் அந்த பன்றிசாலன். ஆமாம் ஆமாம், யானையெல்லாம் பாலைவனத்தில் தான் இருக்கும்ல. அப்போ ஒட்டகம்லாம் எங்கே இருக்கும்? ஒட்டகம்லாம் அண்டார்டிகாவில் இருக்குமோ? அப்போ பென்குயின்ஸ்லாம் எங்கே இருக்கும்? அமேசான் ஃபாரஸ்டில் இருக்குமோ? இந்த ஞான குழந்தை எவ்வளோ அறிவாளியாக இருக்குது பாருங்கள். தமிழ் சிந்தனையாளர் பேரவை லோகோவில் இருக்கிற யானை ஏன் வெள்ளை கலரில் இருக்குது? ஆப்பிரிக்காவில் வெள்ளை யானை இருக்கா? வெள்ளை யானை எங்கே இருக்குது? தாய்லாந்தில் இருக்குது. அப்போ இதை பன்றிசாலன் தாய்லாந்து யானைன்னு தானே சொல்லணும்.
Your honour, குற்றவாளியே 1 லட்சம் இல்லை 2 லட்சம் வாங்கியிருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். ஆகையால் தாமதிக்காமல் தண்டனையை உடனே வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Your honour, தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒருவேளை ஆப்பிரிக்கா யானையை கூட்டிகிட்டு வந்து இந்த பன்றிசாலன் பவுடர் அடிச்சுட்டு உட்கார்ற மாதிரி இந்த ஆப்பிரிக்கா யானைக்கும் வெள்ளை கலர் பவுடர் அடிச்சிருப்பாங்களோ? முதல்ல இந்த பன்றிசாலனுக்கு ஆசீவகம் பற்றி ஒன்றுமே தெரியல. எப்படி ஒன்றுமே தெரியாமல் ஆசீவகம் ஆசீவகம்னு பேசுகிறான்?
டேய், ஒரு கட்டுல எத்தனை கார்டுன்னு தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிறேன்.
டேய், இது தெரியாம சீட்டை புடுங்கி போட்ட. டேய், அவன் கை.
இந்த வெள்ளை யானை எதை குறிக்கும்? வெள்ளைன்றது உயர்ந்த நிறம், ஆசிவகத்துடைய உயர்ந்த நிறம் வெள்ளை, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த யானை என்பது என்னது? யானை என்றாலே ஞானத்தை குறிக்கும். இந்திய யானை மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அனைத்து யானைகளுமே ஞானத்தை தான் குறிக்கும். அதனால தான் வெள்ளை நிற யானை வச்சுருக்காங்க. இந்த வெள்ளை நிற யானை என்பது இந்திய யானையோ இல்லை ஆப்பிரிக்கன் யானையோ இல்லை தாய்லாந்து யானையை மையப்படுத்திலாம் வைக்கல. இது ஒரு சிம்பாலிசம். எந்த யானையாக இருந்தாலும் சரி, யானைனாலே ஞானத்தை தான் குறிக்கும். அது இந்த ஞானம் இல்லாத பசங்களுக்கெல்லாம் புரியாது.